சந்தோஷம். சில நேரம் எதிர்பார்த்தது நடக்காது, எதிர்பார்க்காதது நடக்கும். எது நடக்குமோ அது நடக்காது, எது நடக்காது அது நடக்குமோ. நாம் ஒன்று எண்ணுவோம், அது ஒன்று நடக்கும். நான் அது அந்த அது போலதான் நிகழ்வுகளும் மிக சர்வதேச போட்டிகளில் மிக மிக பிரபலமான இரண்டு அணிகள் அந்த விளையாட்டில் கலந்து கொள்கின்றன. இரண்டு அணிகளும் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு உந்து சக்தியோடு தங்களை தயாரித்துக் கொண்டு ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு களத்தில் இருக்கிறார்கள். இது உலகக்கோப்பை என்பதால் அவங்களுக்கு அந்த ஆர்வமும் ஆர்வம் நிச்சயமாக இருக்கும். ஒவ்வொரும் திறமைசாலிகள், பல திறமைசாலிகள் உண்டு, இரண்டு அணிகளும் உண்டு. ஒரு அணி விளையாடுகிறது, வெளி வெளி சொற்ப ரன்களிலே அந்த அணி தன்னை மொத்தமாக இழந்து விடுகிறது. தன்னுடைய திறமைகள்லாம் பார்க்கக்கூடிய அத்தனை விளையாட்டு வீரர்களும் விளையாட்டு ஆர்வமுள்ள அனைவரும் அந்த அணியை பற்றி ஒரு மாதிரி பேசிதான் இருப்பார்கள். ஒருவேளை அந்த களம் மாறி இருந்தாலும் கூட அந்த எண்ணிக்கை என்பது மிக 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 குறைவு. ஆனால் எல்லோரும் நினைப்பது உண்டு, ஓ ஆட்டம் காலி என்று நினைத்த தருணம் தான் அது. நிறைய பேர் நிச்சயமாக தூங்கியிருப்பார்கள். அந்த இரவு வேளை என்பதால் இன்னும் சாத்தியமில்லை, அவர்கள் சுலபமாக அந்த வெற்றிக்கனை எட்டி விடுவார்கள் என்று நினைத்து கொண்டு தூங்கியிருப்பார்கள். விடியற்காலில் தெரிஞ்ச போது தெரியுது இது எப்படி சாத்தியம் என்று மறுபடியும் அதை பார்த்தவர்களும் உண்டு. விளையாட்டு விசித்திரமானதுதான். நேற்று நடந்த இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகளும் அப்படிதான். பல விசித்திரங்கள். நூற்றி பத்தொன்பது ரன்கள் எல்லா விக்கெட்டிலும் இழந்த உடனே நாம் கணிப்பு போயவோ இந்தியாவினுடைய நிலை அவ்வளவுதான் என்று எல்லோரும் நினைத்தது உண்டு. ஒரு சிலருக்கு அந்த வாய்ப்புகள் உண்டு, எண்ணங்களுக்கு வலிமை உண்டு. நிச்சயமாக அந்த களம் ஒரு வேளை பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக இருக்குமானால் நிச்சயமாக நம்மளும் வெற்றி பெறக்குண்டான சாத்தியம் இருக்கின்ற அதுக்குண்டான திறமைசாலிகள் நல்ல பந்து வீச்சாளர்களும் நமது அணியில் உள்ள என்று சில பேருக்கு அந்த நம்பிக்கை உண்டு. சில பேருக்கு அந்த நம்பிக்கை தான் ஜெயித்திருக்கும் என்று கூட நாம் நினைக்கலாம். இந்த களத்தில் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் அந்த உந்து சக்தியும் ஆற்றலும் நம்மால் கூட வெற்றி பெற முடியும் என்ற நோக்கத்தோடு நகர்ந்தால் வெற்றி சாத்தியம். நிச்சயமாக நேற்று இந்தியா பாகிஸ்தான் அணிகளில் நடந்த அந்த விளையாட்டுப் போட்டிகள் நமக்கு எவ்வளவு அற்புதமான பாடங்களை கற்றுத்தருகின்றன. மிக சுலபமான அந்த வெற்றியை பாகிஸ்தான் வெற்றி பெறக்கூடும் என்று நினைத்த க தருணம் இந்தியா அழகாக கடைசி நேரங்களில் வெற்றி பெறுவதுண்டு. அந்த விளையாட்டை பார்க்கும் எல்லோரும் பாகிஸ்தான் வெற்றி பெறும் என்று அந்த தொலைக்காட்சியில் கூட சதவிகிதம் போட்டுக்கொண்டே இருந்தார். இந்தியா பதிமூணும் பாகிஸ்தான் எண்பத்தி மூணு என்று போட்டுக்கொண்டிருந்தார். கடைசியாக முப்பத்தி மூணு அறுபத்தேழு என்ற சதவீதம் சொல்லிக் கொண்டே இருந்தார். ஆனால் நிலைமை வேறு. நிறைவாக ஒரு வெற்றி கனியை எட்டியிருக்கிறது. பிற விசித்திரங்கள் நடப்பதுண்டு. அது வாழ்க்கையானாலும் சரி, விளையாட்டானாலும் சரி, அந்த விசித்திரங்களை எதிர்கொண்டு வாழ்க்கையில் நகர்த்துங்கள். எல்லா தருணமும் நாம் ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும். வெற்றி என்பது நாம் உந்து வேகமும் சக்தியும் ஆற்றலோடு இருந்தால் நினைப்பது சாத்தியமாக அமையும். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.